Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Nilgiri மலை ரயில் தொடங்கி 125 ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து குன்னூர் ரயில் நிலையத்தில் கேக் வெட்டி 125வது ஆண்டு மலை ரயில் தினம் கொண்டாடப்பட்டது. 1899ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி மேட்டுப்பாளையத்தில் இருந்து குன்னூர் மலை ரயில் முதல் முறையாக தொடங்கப்பட்டது. இன்று 125வது ஆண்டுகள் ஆனதை கொண்டாடும் வகையில் குன்னூர் ரயில் நிலையத்தில் மலை ரயிலுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட மலை ரயில் குன்னூர் ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்தது. பின்பு ரயில் நிலையத்தில் கேக் வெட்டி 125வது ஆண்டு மலை ரயில் தினம் கொண்டாடப்பட்டது. ரயிலில் பயணம் செய்து வந்த சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் மற்றும் கேக் கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலை ரயிலில் பயணம் செய்து வந்த சுற்றுலா பயணிகள் இதுவரை இதுபோன்ற பயணத்தை தாங்கள் கண்டதில்லை என உற்சாகத்துடன் தெரிவித்தனர். குறிப்பாக மேட்டுப்பாளையத்தில் இருந்து மலைகளின் வழியே வரும் பொழுது குகைகள், இயற்கை காட்சிகள், அருவிகள், பாலங்கள் என அனைத்தையும் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது என தெரிவித்தனர். மேலும் 125வது ஆண்டு மலை ரயில் தினத்தன்று மலை ரயிலில் பயணித்தது தங்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக உள்ளது என சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர்.
நம்ம ஒரு ஸ்டீம் என்ஜினுக்காக throughout the world, mainly from UK, இங்கே வந்து பயணிக்கிறதுக்கும் நம்ம பொருளாதாரத்தை மேம்படுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைகிறது. ரயில்வே நிர்வாகம் இதை அனுசரித்து நிலக்கரி என்ஜினையும் அது ஸ்டீம் என்ஜினும் மறுபடியும் அவங்களை சார்ட்டர் ட்ரெயினையும் இயக்க வேண்டும். அடிஷ்னல் ட்ரெயின் சர்வீஸ் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உள்ளூர் வாசிகளுக்காக அவங்க இந்த டூரிஸ்ட்டு இது கொடுக்க முடியாது. இல்லை, உள்ளூருக்காக ஒரு கோச்சு அட்டாச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஐடென்டிஃபிகேஷன் ஒரு ஐடி ப்ரூஃபை ஆதார் கார்டு கொடுக்கும்போது அந்த ரேட்டில் ஒரு கோச்சு அவங்களுக்கு அலோவ் பண்ணால் உள்ளூர் வாசிகளும் ஸ்டூடெண்ட்டும் வேலைக்கு போகிறவங்களும் அந்த சீசன் டிக்கெட் கொடுத்தா இன்னும் உள்ளூர் வாசிகள் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும்னு கேட்டேன்.